நேயர்களுக்கு வணக்கம். 80களில் இருந்து பல்வேறு நிலைகளிலும் தமிழ் தேசிய செயற்பாட்டாளராக விளங்கி கொண்டு வருகிற மரியாதைக்குரிய நிமலன் அவர்கள் நம்முடைய பல்வேறு நடப்பு தகவல்கள் குறித்து பகிர்ந்து கொள்வார். ஐயா வணக்கம்.
வணக்கம், அனைவருக்கும் வணக்கம்.
ஐயா, நம்ம பார்க்கிறோம் இலங்கையில தமிழ் பொது வேட்பாளர் விடயம் அப்படிங்கிறது ரொம்ப கவனம் பெற்று வருகிறது. தற்போது தமிழ் பொது வேட்பாளர்களை பல பேரை நாம் பார்க்கிறோம். இந்த தமிழ் பொது வேட்பாளர் அப்படிங்கிற கருத்து அல்ல, நீங்கள் உங்களுடைய நிலைப்பாடு என்னவா இருக்கிறது?
இலங்கையில் தொடர்ச்சியாக எந்த தேர்தலாக இருந்தாலும் சிங்கள இனவாதம் வந்து அதை தமிழர்களுக்கு எதிரான ஒரு வாதத்தை அந்த தேர்தலை சந்திக்கும். அந்த அடிப்படையில் பல சிங்கள கட்சிகள் இருந்தாலும் பல பேர் வேட்பாளர்களாக இருந்தாலும் தமிழர்கள் வந்து ஏதோ ஒரு சிங்கள கட்சிக்கோ சிங்கள வேட்பாளருக்கோ ஆதரவு தெரிவிக்கிற இக்கட்டான சூழ்நிலையைத்தான் கடந்த 76 வருடங்களாக இலங்கை தீவு சந்திச்சிருந்தது. அது அந்த சமயத்தில் தான் இந்த இனப்போரும் இனப்படுகொலையும் உச்சங்களையும் கடந்து வந்தது. அப்படி இருக்கும் பொழுது 2009க்கு பிறகு பிற்பாட்டில் உலகமே தமிழர்களுக்கான தீவை இலங்கை வழங்க வேண்டும் என்ற ஒரு நிர்பந்தத்தை கொடுத்த வண்ணம் இருக்கும் இந்த சமகாலத்தில் தமிழர்கள் அந்த அழுத்தத்தை இன்னும் மேலும் ஒரு படி உயர்த்துவதற்காக இலங்கை தீவு இரு தேசம் வேண்டுமா அல்லது ஒரே தேசமாக இலங்கை தீவு ஒரு நாடாக என்றால் இந்த ஜனாதிபதி தேர்தலில் மிக தெளிவாக தமிழர்களுடைய வாக்கு ஒரு தமிழருக்கு விழுந்திருக்கின்றதை நாங்கள் உலகத்துக்கு காட்ட வேண்டிய நிர்பந்தம் இருக்கிறது, தேவை இருக்கிறது. சிங்களவர்களுக்கு இது வேண்டுமென்றால் இலங்கை தீவில் ஜனாதிபதி தேர்தலாக இருக்கலாம்.
ஓகே
ஆனால் தமிழர்களுக்கு நாங்கள் ஒரு தனித்துவமான ஒரு இனம், எங்களுடைய வேட்பாளர் அவரை நாங்கள் ஆதரிக்கிறோம் என்று அந்த சங்கு சின்னத்தில் அனைவரும் வாக்கு செலுத்துறதுக்கான ஒரு முழு பரப்புரையையும் முயற்சியையும் உலகத்துக்கு சொல்வதற்காக, தமிழர்களுக்கு தெரியும் நாம் தமிழர்கள் யார் என்பது. ஆனால் இதை உலகத்துக்கு, குறிப்பாக உபகண்டமான இந்தியாவுக்கு சிறப்பாக வலியுறுத்தி எதிர்கால நடவடிக்கைகளையும் எதிர்கால தமிழர்களுக்கான உரிமைகளையும் பெறுவதற்கான வழிமுறைகளையும் கையாளுவதற்கு ஒரு ஜனநாயக முறையில் தமிழர்கள் மீண்டும் பல தடவைகள் நிரூபித்திருக்கிறார்கள். மீண்டும் இந்த வாய்ப்பையும் எடுத்து செய்வார்.
இதில் ஒரு விடயம், தோழர் பாலன் ஒரு பதிவு இட்டிருக்கிறார். அந்த பதிவில் என்ன சொல்லியிருக்கிறாங்கன்னா, தமிழ் பொது வேட்பாளர் எதற்கு, தமிழ் மக்கள் மற்றும் அமைப்புகள் ஒற்றுமையாக ஓரணியில் நிற்கிறாங்க அப்படின்றத காட்டுவதற்காக. ஆனால் இந்த ஒற்றுமைக்காக அவங்க செய்த முயற்சி என்னவா இருக்குது? முதல்ல தமிழ் தேசிய கூட்டமைப்பு உடைக்கப்பட்டது, அப்புறம் தமிழரசு கட்சி உடைக்கப்பட்டிருக்கு. இப்படி தேர்தல் பகிஷ்கரிப்பு பண்ணுறவங்க சிங்கள அரசுடைய கைகூலிகள் அப்படின்னு சொல்லிலாம் விமர்சிக்கப்படுறாங்க. அப்போது ஒற்றுமை அப்படிங்கிற ஒரு பெயரில் கொஞ்ச நஞ்ச தமிழ் தேசிய கூட்டமைப்பு கட்சியிலுமே உடைக்கப்பட்டே வருகிற இந்த ஒரு நிலைதான் பொது வேட்பாளர் அப்படிங்கிற ஒரு இதுக்கான நோக்கமா? இப்படியான பல கேள்விகளை முன்வைத்திருக்கிறார். உங்களுடைய கருத்து என்னவா இருக்குது?
இல்ல, அந்த கேள்விக்கான பதில் கடந்த 15 வருடங்களில் தமிழர்களுக்கு ஒற்றுமையாக இலங்கை அரசு தொடர்ச்சியாக இந்திய மற்றும் சர்வதேசம் கொடுத்த வாய்ப்புகளை தமிழர்களுக்காக என்ன செய்தது? இல்ல ஒற்றுமையாக இந்த தமிழர் தரப்பாக கருதப்படும் கட்சிகளோ அமைப்புகளோ எண்ணத்தை அவ்வளவு முயற்சி எடுத்தும் எதை சாதிக்கக்கூடியதாக இருந்தது? அப்ப இதில் வந்து கேள்வி எங்களுக்குள்ள ஒரு பிளவை ஏற்படுத்துவது அல்ல. தமிழர்கள் ஒரு சின்னத்தில் சங்கு என்றும் அந்த சங்கு சின்னத்தில் தமிழர்களுடைய செய்தியை ஓரிணைந்து ஒரு செய்தியை உலகத்துக்கும் இந்தியாவுக்கும் சொல்வதற்கு, இது இலங்கை தீவில் சிங்களவர்களுக்கோ ஜனாதிபதியாக வரப்போறவர்களுக்கோ அதை நாங்கள் சொன்னால் என்ன சொல்லாட்டில் என்ன, செவிடன் காதில் சங்கு தான் இருக்கு, அதுல மாற்று கருத்து இல்லை. அதுதான் அனுபவம். இனவாதம் கத்திக்கொண்டு இனத்துவசம் செய்து கொண்டு இன அழிப்பு செய்து கொண்டிருக்கும் இலங்கை தீவு, இலங்கை பயங்கரவாதம் அவர்களுக்கான முயற்சி அல்ல இது. தமிழர்களுக்கு நன்கு அறிந்தவர்கள் அவர்கள் எப்படியான 50,000 மாவீரர்களை விடுங்கள், 5 லட்சம் மக்களை, 5 லட்சம் மக்களை படுகொலை செய்தவர்கள். அப்படிப்பட்டவர்கள் இந்த இனப்படுகொலையை துரிதப்படுத்தியிருக்கிறார்கள். 2009க்கு பிறகு அனைத்து விதமான வீச்சாக இனப்படுகொலைகள் அதிகரித்து கொண்டு போகுது. இதை ஐநா உட்பட பல நாடுகள், இந்தியா உட்பட இதை அங்கீகரித்திருக்கிறார், இதை சொல்லி இருக்கிறார்கள். இதுக்கான இப்படி நடக்கிறது துஷ்பிரயோகம் என்பதும் ஒரு சரியான கூடாத ஒரு விஷயம்தான் என்பதையும் அங்கீகரித்து சொல்லி இருக்கிறார்கள். அப்ப தமிழர்களுடைய செயல்பாடு ஜனநாயகத்தில் தமிழர்கள் எவ்வளவு ஆழமாக தங்களை ஈடுபாடாக வைத்திருக்கிறார்கள். தேர்தல் புறக்கணிப்பு என்று ஜனநாயகத்துக்கு எதிரான ஒரு வழிமுறையை நொண்டி குதிரை மாறி தமிழ் உலகத்துக்கு சொல்ல விரும்பவில்லை. தேர்தல் புறக்கணிப்பு கூட ஒரு விதமான ஜனநாயக போராட்டம் என்று கூட சொல்லலாம். இல்லாட்டி நோட்டாக்கு போடுறது, இப்படியெல்லாம் இருந்தாலும் அதிலே ஒரு உச்சக்கட்டமாக ஒரு சின்னத்தில் ஒற்றுமையாக ஒரு தமிழ் பெயரில் வேட்பாளர்களில் வேற ஒருவர் கூட தமிழ் பெயருடன் இல்லை. அப்படி இருக்கும்போது ஒரு தமிழ் பெயர், தமிழர் ஒரு தமிழ் பெயரில் சங்கு சின்னத்தில் நிற்கும் பொருட்டு குறைஞ்சபட்சம் தமிழர் என்ற ஒரு இனம், தமிழனுக்கென்ற ஒரு தமிழர் என்ற ஒரு இனம் உண்டு, அவனுக்கே ஒரு குணம் உண்டு என்ற அடிப்படையில் இந்த வலுவான ஜனநாயக செய்தியை தேர்தல் முடிந்த பிறகு தொடர்ச்சியாக உலக அளவில் பரப்புரையாக கொண்டு போய் நீதி நியாயத்தை கேட்பதற்கும் இது வலு சேர்க்கும் என்பதுதான் இந்த தேர்தலில் தமிழர்கள் பொது வேட்பாளர்களாக ஒரு சின்னத்தில், சங்கு சின்னத்தில் நிற்கிறது.
சொல்லுங்க.
பாலன் அவர்கள் கூறுவது போல் பிளவுபடுத்தவோ குறைக்கிறதோ அது செய்ய வேண்டிய தேவை இன அழிப்புக்குள் உட்பட்டு ஒரு பலவீனமாக இருக்கக்கூடிய இந்த தமிழினத்துக்கு தேவையும் இல்லை, அது எதையும் கொண்டு போய் சேர்க்க போறதும் இல்லை.
இதில் வந்து ஒரு கருத்தை தமிழ் பொது வேட்பாளர்களை ஆதரிக்கக்கூடிய அந்த தரப்பிலிருந்து ஒரு கருத்தை பார்க்கிறோம். என்னன்னா, இலங்கை தமிழர்களுக்கு இலங்கையில் இருக்கக்கூடிய தமிழர்களுக்கு எந்த ஒரு அரசியல் உரிமை பற்றியும் பேசாத, தொடர்ச்சியாக இலங்கை தமிழர்களுடைய மொழி, கலாச்சாரம், பண்பாட்டு பொருளியலை அழிக்கக்கூடிய சில சிங்கள கட்சிகளுக்கு ஆதரவு கொடுப்பது அப்படிங்கிறது, அந்த ஒரு தீர்மானத்தை குறித்து எப்படி பார்க்குறீங்க?
உண்மை அது இனப்படுகொலை என்று நாங்கள் கருதும் பொழுது நான் ஏற்கனவே குறிப்பிட்டது போல போர் ஓய்ந்த பிறகு போர் நாள் நேரடியாக குண்டுமலையில் இறந்தார்கள். போர் ஓய்ந்த பிறகு, போர் மௌனித்த பிறகு இனப்படுகொலை என்ற வீச்சு, இன லேண்ட் கிராபிங், நிலங்கள் பறி போறதா இருக்கட்டும், நில பெயர்கள் மாற்றப்பட்டதாக இருக்கட்டும், சிங்கள குடியேற்றங்களா இருக்கட்டும், அந்த குடியேற்றத்தின் மூலம் வீதாசாரத்தை குறைத்து தமிழினத்தின் அடையாளத்தையும் அவர்களுடைய பிரதிநிதித்துவத்தையும் குறைப்பதாக இருக்கட்டும், இப்படியான செயல்களை சட்டபூர்வமாக சரியான முறையில் அவர்கள் கையாளுகிறார்கள். எலும்பு துண்டு போடுற மாதிரி அவர்களுக்கு ஒரு வெற்று ப்ரொமிஸ்களை மட்டும் கொடுத்து கொண்டு தேர்தல் முடிந்த பிறகு அந்த வெற்று ப்ரொமிஸ்களை கூட நிறைவேற்றாத சூழல்களைத்தான் கடந்த கால அத்துணை தேர்தல்களும் எங்களுக்கு நிரூபித்திருக்கு. இது ஒரு 104 எப்போ அது இருந்துட்டு இப்ப இந்த மாதிரி செய்யணும் வந்து இல்லை. தொடர்ச்சியாக இலங்கை தீவு இங்கிலாந்துல இருந்து சுதந்திரம் கிடைக்கிறதா சொல்லப்பட்ட நாள்ல இருந்து தமிழர்கள் தொடர்ச்சியாக அவர்களுடைய அரசியல் பலத்தை, அரசியல் குரலை நசுக்கப்பட்டு கொண்டுதான் வருகிறார்.